ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யம் நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம அர்ச்சனா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துக்கிட்டு பெரிய கேடி வேலை கில்லாடி வேலையெல்லாம் பண்ணிட்டு நகையை திருடுறதுக்காக திருடுங்க ஆரம்பிச்சாங்க. ஆனால் அவனுங்க இருந்துக்கிட்டு நல்லா பல்பு குத்துட்டானுங்க. அப்படி என்ன பல்பு குத்தான்னா வெறும் இருபது பவுன் தான் திருடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கானுங்க. ஆனால் அந்த வீட்டில் இருக்காளே ரேணுகா, அவள் பயங்கரமான கில்லாடிங்க, கரெக்டாக சொல்லிட்டா. நீங்கள் நினச்ச மாதிரி அவங்க ஒன்றும் ஒன்றும் நீங்கள் நினச்ச மாதிரி எதுவுமே இல்லைங்க மேடம். அவங்க அறுபது பவுனு திருடிட்டு கடைசியில் இருபது பவுனு உங்களவே ஏமாற்றிட்டாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். அவனுங்களுக்கு எவ்வளோ தைரியம்னு மட்டும் பார்த்துக்கோங்க. இப்படிப்பட்டவங்களை நம்பியா நீங்கள் வேலையை குத்திங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அவனுக்கு எதனா செஞ்சுட்டு போகிறாங்க, அவங்கள நான் கவனிச்சுக்கிறேன், நீ உன் வேலையை கரெக்டாக பாரு, அங்கே என்ன நடக்குதுன்றது கரெக்டாக என்கிட்ட சொல்லிடணும். ஒரு ஈ அசைஞ்சாலும் முதல்ல அதை என்கிட்ட தான் சொல்லணும், இல்லைன்னு வச்சுக்கோயேன் உன் கான்ட்ராக்டரை கிழிச்சிருன்னு வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக மிரட்டி வச்சுக்கிறாங்க. ஐயோ அப்படியெல்லாம் பண்ணிடாதீங்க மேடம் அப்படின்னு சொன்னதும் உடனே அர்ச்சனா வந்துட்டு ஃபோன் பண்ணுறாங்க. யாருக்கு பண்ணுறாங்க? அந்த திருடனுங்களுக்கு தான். அந்த திருடனுங்களுக்கும் ஒரு ஏஜென்ட்டுக்கிறான் பாரு, அவன் சரியானவனாக இருப்பான் போல், அவன் பேச்சு கேட்டு தான் இப்படிலாம் பண்ணியிருக்காங்க, அவங்க சொல்லி தான் இதை செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாக்குமூலம் மாதிரி அவங்ககிட்ட கொடுத்துற உடனே அந்த ஃபோன் நம்பரை வச்சுன்னு அவனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி, யோ உனக்கெல்லாம் அறிவு இல்லை, கொஞ்சம் கூட மனசாட்சின்றது இல்லை, நான் வந்து உனக்கு ஒரு வேலை கொடுத்தேன்னா நீ அந்த வேலையை கரெக்டாக செஞ்சுருக்கணும், அதை விட்டுட்டு நீ என்னடானா அந்த பணத்தை வந்து பத்தாதுன்னு சொல்லிட்டு நீ அறுபது பவுன் திருடியிருக்க. நான் என்ன சொன்னேன், என் தங்க வளையல மட்டும் எப்படியாச்சும் திருடிட்டு வந்துரு அப்படின்னு சொன்னேன். ஆனால் கடைசியில் பார்த்தா இப்படி ஒரு வேலையை பண்ணி வச்சிருக்கேன், உனக்கு எவ்வளோ கொழுப்பு இருக்கணும். அதுவும் இல்லாமல் அந்த வீட்டில் இருக்கிறவங்க ஏற்கனவே ஓவரா சீனை போடுவாளுங்க, இப்போ சொல்லவா வேணும், இந்த வீட்டில் திருட வந்திருக்கானா இனிமே வந்து ஓவரா சீனை போட்டுருப்பாளுங்க, எங்கள் வீடு இப்படி, எங்கள் குடும்பம் இப்படி, இப்படிப்பட்டதெல்லாம் நடக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க அலப்பறையே தாங்க முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலைக்கு என்ன தள்ளி விட்டீங்களே, உனக்கு தான் அறிவு இருக்குது அப்படின்னு. ஹலோ, உங்கள் இதுக்காக திருடினது இருபது பவுனு, ஆனால் எங்களோட இதுக்காக திருடினது நாற்பது பவுனு. எத்தனை நாளைக்கு தான் நீங்கள் சொல்கிறதவே செஞ்சுட்டு நாங்கள் வந்து ஏமாளியாட இருக்கிறது சொல்லுங்கள். எங்களுக்குன்னு ஒரு இது வேணாம், லம்பா ஒரு அமௌண்ட் அடித்தோமா வாழ்க்கையில் செட்டில் ஆனோமா அப்படின்னு இல்லாமல் எப்போ பார்த்தாலும் சில்லற சில்லறையாக சில்லற சில்லறையாக அடிச்சுட்டு கடைசி வரையும் நாங்கள் இப்படியே இருக்கிறது. உங்களை மாதிரி ஆளுங்க நல்லா லம்ப லம்ப இது பண்ணி கொள்ளடிச்சிட்டு நல்லா ஜாலியாக இருக்குது, இதுவே இருக்கிறீங்க. ஆனால் நாங்கள் மட்டும் பொழைக்கணும்னு நினைக்க மாட்டேங்கிறீங்க. என்ன மேடம் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடி இருந்துக்கிட்டு பேசிகிட்டு இருக்க, நீ இதுக்கு மேலே ஓவராக பேசணும்னு வச்சுக்கோ, ஏன் என்னை பற்றி ஏதாச்சும் தப்பு தப்பாக பேசியிருந்தேன்னா அதுக்கப்புறம் நான் சும்மாவே இருக்க மாட்டேன், போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம் பார்த்துக்கோ, அதுக்கப்புறம் நீ போய் வாழை முழுக்க ஜ ஜெயிலில் கம்பி தான் எண்ணிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக மிரட்டி விட்டுறாங்க. ஓஹோ, நான் கம்பி என்ன போகிறேன்னா அப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? அப்போ அல்வா கிண்ட போகிறீங்களா? இல்லை கேட்குறேன், அல்வாவா கிண்ட போகிறீங்க? உங்களோட சுயரூபம் எல்லாமே என்கிட்ட இருக்குது, நீங்கள் பேசுகிறது, நீங்கள் பணம் அனுப்புறது எல்லா இதையும் என் அடியாள் இருந்துக்கிட்டு எனக்கு அமுச்சிட்டான், ஸ்க்ரீன்ஷாட்டோடு இருக்குது, மொத்த ரெக்கார்டையும் கொண்டு போய் மட்டும் நான் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்தேன். அடுத்த நிமிஷமே நீங்கள் அவ்வளவுதான். அதுக்கப்புறம் போய் நீங்கள் தான் ஜெயிலில் கம்பி எண்ணணும். அதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு மூணு ரெண்டு மூணு ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி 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 வருஷம் முழுக்க கம்பி எண்ண வேண்டியதான். அதுக்கப்புறம் நீங்கள் என் பக்கமே வர முடியாது, பார்த்துக்கோங்க. ரொம்ப ஓவராக பேசுகிறன்ற பேரில் என்கிட்ட மாட்டிக்கிட்டு முடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடி மிரட்டினதும் அப்படியே ஷாக் ஆயிடுது. அடா பாவி, நான் என்னடா பாவம் பண்ண உங்களுக்கு, எனக்குன்னு ஏதோ ஒரு சின்னதாக ஒரு ஆசை, அந்த ஆசையில் மண்ணை தூக்கி போட்டீங்களேடா. நான் அந்த வீட்டுக்கு மருமகளாக போகிறதுக்காக என்ன வேணால் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருந்தா, ஆனால் அதில் மண்ணை வாரி போடுற மாதிரி பண்ணுறீங்களே, உங்களுக்கெல்லாம் அறிவே இல்லையாடா, ஏன்டா இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டென்ஷன். ஆனாலும் இன்னொரு பக்கம் ஒரே ஒரு ஆறுதல், அது என்னன்னா என்னதான் இருந்தாலும் இப்போ வரைக்கும் அந்த வீட்டில் இருக்கிற சுரேகாவாக இருக்கட்டும், அதுவும் இல்லாமல் அந்த மாதவியாக இருக்கட்டும், யாருமே அந்த வீட்டில் இருக்கிற யாருமே இப்போதைக்கு அந்த இவளை வந்து ஏற்றுக்கவே இல்லை. அவளை மருமகளை ஏற்றுக்கிறதுக்கு யாரும் தயாராகவும் இல்லை. சுந்தரவல்லி சொல்லவா வேணும், அவங்க எல்லாருக்கும் மேலே அவங்க இருக்கிற வரையும் அந்த வீட்டில் எதுவுமே தப்பாக நடக்காது. ஏன்னா அவங்க தான் எல்லாத்துக்கும் எட்டு, அவங்க சொல்கிறது தான் நடக்கும். அவங்க வீட்டில் தும்மணும்னு நினச்சா கூட அவங்க சொன்னால் தான் தும்மணும், இல்லைன்னா அந்த தும்மல் கூட அங்கேயே நிற்கணும். அப்படிப்பட்டவங்க அப்படிப்பட்டவங்க கையில் வந்து மாட்டிக்கிட்டு ரொம்ப பாடுபடுறாங்க நம்மளுடைய ஹீரோயின். அது யாருன்னா உங்களுக்கே தெரியும், நம்ம மூன்று முடிச்சோட ஹீரோயின் தான். அதுக்கப்புறம் மூன்று முடிச்சு சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.